மதுரையில் தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் இருபத்தொன்றாவது மாவட்ட மாநாடு மதுரை ஆக பூஜ்ஜியம் ஆறு மதுரையில் தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் இருபத்தொன்றாவது மாவட்ட மாநாடு மதுரை வாசன் கண் மருத்துவ மனையில் மாவட்ட தலைவர் மாரிச்சாமி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் ஜீவானந்தம், மாவட்ட குழு உறுப்பினர் இளங்கோ, மண்டல செயலாளர் சந்திரசேகரன், மாவட்ட செயலாளர் சர்தார் பாட்சா, மாவட்ட பொருளாளர் பால்ராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் விஜயராஜன், மாநில செயலாளர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் பாலமுருகன், தேனி கிளை செயலாளர் மாரிசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோரிக்கைகளாக புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத் திட்டத்தை அமல்படுத்திடவும், மின்துறையை பொதுத்துறையாகவே நீடித்திடவும், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்கி தமிழக அரசே ஏற்று நடத்திடவும், விதவைகள் விவகாரத்தன மகள்களுக்கு நிபந்தனை இன்று குடும்ப பென்சனை தொடர்ந்து வழங்குவது உட்பட்ட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. முற்றுப்புள்ளி.